வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் இனி இலங்கை தமிழர் முகாம்களில் உள்ள அகதிகளுக்கும் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி அந்த முகாமில் உள்ளவர்களுக்கு ஆணைகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதை பத்தி வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் கலைஞர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் 1,06,00,000க்கும் அதிகமானோர் தற்போது மகளிர் உரிமை தொகை பெற்று வருகின்றனர். இந்த தொகை மாதந்தோறும் அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 1,06,00,000க்கும் அதிகமானோர் உரிமை தொகை பெற்று வரும் நிலையில் மேலும் 11,85,000 பேர் மேல்முறையீடு பெற்று வந்துள்ளதால் அவற்றை பரிசீலித்து நடவடிக்கை மேற்கொள்ளவும் அதை தொடர்ந்து அவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டும் வருகிறது. அது இல்லாமல் இலங்கை தமிழர்கள் முகாம்களில் வசிக்கும் பெண்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் பெண்களுக்கும் கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கோவையில் உள்ள தமிழர் மறுவாழ்வு முகாம்களைச் சேர்ந்த 622 மகளிருக்கு 1000 பெறுவதற்கான ஆணைகள், ஏடிஎம் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்போது மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு தமிழ்நாட்டில் சுமார் 1,08,00,000 பேர் பயனடைந்து வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி இந்த தொகை அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.